அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எண்ணமே வாழ்வு. அலங்காரம், ஆடம்பரம், வீடுகள் மீது திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருப்பப்படுவதில்லை. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே புறப்பட்டு செல்லும் போது வழியில் பெரிய உயரமான கட்டிட வீட்டை கண்டு அவர்கள் தோழர்களிடம் இது என்ன என்று ஆச்சரியமுடன் கேட்டார். இது என்னவா, அன்சாரி மதினாவாசியுடைய வீடு என்று கூறப்பட்டதும், அப்படியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனம் சாதித்துக் கொண்டார்கள். பின்பு ஒரு நாள் அந்த உயரமான வீட்டுக்குரிய அன்சாரி திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தில் வந்து சலாம் கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறவில்லை. அவர் பக்கம் திரும்ப பார்க்கவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனிக்கவும் இல்லை போலும் என்று கருதவும் அந்த மதினாவாசி மீண்டும் சலாம் கூறினார். திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பவும் பார்க்கவில்லை. சலாத்திற்கு பதில் கூறவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை போக்கை கண்டு சகிக்க முடியாத அந்த மதினாவாசியை அங்கிருந்து இதர தோழர்களிடம் என்ன காரணம் என்று விசாரித்தார். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளிப்பட்டு செல்லும் போது உமது வீட்டை கண்டு இது யாருடைய வீடு என்று விசாரித்தார்கள். அது உம்முடைய வீடு என்று அறிவித்தோம், அவ்வளவுதான் நடந்தது என்று தோழர் விளக்கம் தந்தார். உடனே அவர் தமது வீட்டுக்கு போய் அதை அடையாளம் தெரியாத விதமாக அழித்து விட்டார். இந்த நிகழ்ச்சியை அவர் நபிகள் திலகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு பாராட்டை பெறவும் நாடவில்லை. ஒரு நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்செயலாக அந்த வழியே செல்லும் போது அந்த வீடு அங்கு இல்லாததை கண்டு தோழர்களும் விசாரித்தனர். அவருடைய சலாத்திற்கு தாங்கள் பதில் கூறாமல் இருப்பதற்கு எங்களிடம் காரணம் கேட்டார். அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமது வீட்டை பார்த்தார் என்றும் உடன் அவர் தம் வீட்டை இடித்து விட்டார் என்று கூறியதும், அத்தியாவசியத்திற்கு தவிர உங்கள் ஒவ்வொரு கட்டிடமும் மனிதன் பேரில் கேடுதான் ஏற்படுத்தும் என்று ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார். இந்த bayaan உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.